ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏனைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வீடியோ. என்ன வீடியோ அப்படி பார்த்தீங்கன்னா, புள்ளி கேங்கில் வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஜாயிண்ட் ஆகியிருக்காங்க. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் வெளியில் இருந்துட்டு புள்ளி கேங்க்கு வந்து சப்போர்ட் பண்ண ரெண்டு ஆள் ரெண்டு ஆட்கள் இருக்காங்க. ஒரு ஆள் வந்துட்டு vanitha, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம கமலஹாசன் அவர்கள். ஸோ கமலஹாசன் அவர்கள் இந்த புள்ளி கேங்க்கு வந்து சப்போர்ட் பண்ண விஷயங்கள் இப்போ நியூஸ் சேனல் வரைக்கும் பரவி ஒரு நியூஸ் சேனலை வந்து போட்டிருக்காங்க, மாயாவுக்கு சொம்படித்த கமலஹாசன் அவர்கள் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. என்னையா கமலஹாசன் அவர்களுக்கு வந்த சோதனை, எவ்வளோ பெரிய லெஜெண்டு, இப்படி ஒரே ஒரு சீசனில் நான் மட்டும் பாடு இருக்கு ஐயோயோயோன்ற மாதிரி வந்துட்டு அவரை வச்சு செஞ்சுட்டாங்க. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி கேங், அதாவது புள்ளி கேங்கில் வந்துட்டு என்னங்க மாயாவை காணோம், ஆஹா மாயாவை வந்து விட்டுட்டு போயிட்டாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் நேற்று வேறு வந்துட்டு நம்ம சரவண விக்ரம் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஷாக்கிங்காக வந்து வெளியிட்டிருந்தார், ஐ குவைட் my fashion அப்படின்ட்டு. என்ன பேஷனாக இருக்கும்? ஒருவேளை எமோஷனாக தான் பேஷன் சொல்கிறாரோ? ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சரவண விக்ரமும் கைட்டி விட்டுருக்காங்க. ஸோ அதனால் கோச்சிக்கிட்டு தான் அந்த மாதிரி போட்டிருப்பார் போல இருக்குது. இப்போ போய் நான் செக் பண்ணால் அவங்க சோசியல் மீடியா அந்த இதை வந்து தூக்கிட்டு இருக்காப்புல. ரைட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரீயூனியன் மாதிரி வந்துட்டு இந்த புள்ளி கேங்கெலாம் வந்திருக்காங்க. புள்ளி கேங்கில் இப்போ வந்து முக்கியமான உறுப்பினர்கள் மட்டும் இருக்காங்க போல இருக்குது. யார் யாரா நசுங்கி போன சொம்பு என்று பாசத்தோடு அழைக்கப்படும் நம்ம vijay varma, அதுக்கப்புறம் நம்ம காஜி Nixon, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Poornima. Poornima பற்றி நான் என்னத்தை சொல்ல, ஆனால் அவங்க அந்த சாரி சொல்கிற விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. டெய்லி ஒரு ஒரு சாரி லெட்டரை வந்து முதலே டைப் பண்ணி வச்சிட்டாங்க பொழுது டெய்லியும் வந்து போஸ்ட்டாக போட்டுட்ருக்காங்க. அந்த படம் வந்துட்டு ஃபுல்லாக ஓடுற வரைக்கும் போட்டுட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி கேங்கெல்லாம் வந்துட்டு இப்போ இப்போதைக்கு கண்ட்ரோலில் வச்சுருக்கிறது யார் அப்படின்னா vanitha. ஸோ வத்தி குச்சி vanitha என்று செல்லமாக அழைக்கப்படக்கூடிய அவங்க தான் வந்துட்டு, அதனால தான் இவங்கெல்லாம் வந்து வெளியே வந்து Pradeep கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியும் அதை வந்து செய்ய விடாமல் தடுத்தது எனக்கு தெரிஞ்சு இந்த வனிதாவாக தான் இருக்கும். அதனால தான் வந்துட்டு Poornima வந்து ஃபீனிக்ஸ் பூர்ணிமான்னு சொல்கிறாங்க சார்னு சொன்னாங்க பாருங்கள். அந்த வார்த்தையெல்லாம் இவங்க தான் எடுத்து கொடுத்துருப்பாங்க, இப்படி சொல்லு பரவாயில்ல சொல்லு காசா பணமா அப்படின்னு. அதேமாதிரி நம்ம Nixon கூட போட்டிருப்பார், வெளியில் வந்து பார்த்தா ஃபுல்லாக அவ்வளோ சப்போர்ட் அப்படின்னு. அதுக்கப்புறம் உண்மையை அவரே வந்து வளரிட்டாப்பில் நம்ம bigboss வீட்டுக்குள்ளே ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்ட்டு. ஏன் இந்த பொழப்பு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ யார் யாரெல்லாம் உள்ளே வந்திருக்காங்கன்னா நம்ம Jovika, அப்புறம் vanitha, அதுக்கப்புறம் Poornima, அதுக்கப்புறம் Nixon, vijay varma, இவங்களாம் வந்துட்டு ஏதோ ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷனாக, இதில் என்ன ஃபங்க்ஷன் தெரியல, அதில் வந்து இலையை விரித்து உட்காந்துட்டு இருக்காங்க, சாப்பாடுக்காக காத்துட்ருக்காங்க. இவங்களை பார்க்கறதுக்கு ஆயிரத்தி எட்டு பேர் காத்துட்ருப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சோம். பட் சோறு போடுறதுக்கு மட்டும் தான் முன்னாடி இருக்காங்க, மற்றவங்க யாரும் வந்து கண்டுக்கல. ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவங்களுடைய கேம் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த புள்ளி கேங்கில் இருக்கிற முக்கியமான இந்த நபரை ரொம்ப பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் புது உறுப்பினராக நம்ம வத்திக்குச்சி vanitha ஜாயின் பண்ணியிருக்காங்க, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.